எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து vellacholam வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இந்த vellacholam வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஆப்ஷனுங்க. குழந்தைங்களுக்கு எலும்பு வந்து ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகிறதுக்கும் இரும்பு சத்தெல்லாம் அதிகமாகிறதுக்கும் இதை கொடுத்தா ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நான் இந்த vellacholam வந்து ரெண்டு கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கிறேங்க. இதுக்கு முன்னாடி நான் ஷேர் பண்ண வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் என்கிட்ட மெஷர்மெண்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ண சொல்லியிருக்கிறீங்க. இனிமேல் நான் அதை வந்து ஆட் பண்ணுறேங்க. ஸோ இப்போது ரெண்டு கப் அளவுக்கு வெள்ளை சோளத்துக்கு அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துட்டோன்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து இதை குறைஞ்சது எட்டுலேருந்து பத்து மணி நேரம் நல்லா ஊற வைக்க போகிறேங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். தனித்தனியாக ஊற வைக்கணும்னு இல்லைங்க, சேர்த்தே ஊற வச்சாலுமே இது நல்லா தான் இருக்கும். ஒரு ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துட்டேன். இப்போ இதை அப்படியே மூடி வச்சுட்டு மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஊறி போய் இருக்குங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி ஆப்ஷனுங்க. குட்டி குழந்தைங்களுக்கு கூட இது நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம், ரொம்பவே நல்லது அவங்களுக்கு. ஊற வச்ச தண்ணியை தனியாக வடித்து எடுத்து வச்சுக்கலாம். அந்த தண்ணி சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோங்க. நான் வந்து கிரைண்டரில் தான் அரைக்கிறேன். கனடாவில் பார்த்தீங்கன்னா மாவு வந்து மிக்சியில் அரைச்சோன்னா அது வந்து சரியான டெக்ஸ்சரே வராது. அந்த வெதருக்கா என்னன்னு கூட எனக்கு தெரியல. அதனால எவ்வளோ கம்மியாக இருந்தாலும் நான் வந்து கிரைண்டரில் தான் அரைப்பேங்க. இப்போ இது அரைஞ்சிட்ருக்கிற நேரத்தில் இது கூட நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வெள்ளை அவலும் சேர்க்க போகிறேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வச்சா போதும். இது ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு தேவையில்லைங்க. மொத்தமாக நம்ம அந்த வெள்ளை சோளம் அரைச்சி எடுக்கிறதுக்கு இருபது நிமிஷம் ஆகுனா இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணி தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இந்த வெள்ளை சோளமும் கருப்பு உளுந்தும் நல்லா அரைஞ்சு வந்துடணுங்க. பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிற வெள்ளை அவலையும் இது கூட சேர்த்து மேக்ஸிமம் ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் இது எல்லாம் ஒன்று சேர அரைப்பட்டால் போதுங்க. கரெக்டாக நமக்கு வந்து ரொம்ப சாஃப்டான வெள்ளை சோள மாவு வந்து டக்குன்னு ரெடி ஆகிடும். இது நீங்கள் ஒரு தடவை இந்த மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வந்து பசங்களால் அரிசி மாவு இல்லைங்கிறத கண்டே பிடிக்க முடியாதுங்க. கருப்பு உளுந்தை நம்ம முடிஞ்ச அளவுக்கு எதுலலாம் சேர்க்க முடியுமோ சேர்த்துக்கணும். இப்போ மாவு வந்து அரைஞ்சி வந்துருச்சு. நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன்.
மாவு எல்லாத்தையும் ட்ரம்லேருந்து எடுத்துட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் வந்து நான் உப்பும் சேர்க்க போகிறேங்க. இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் சும்மா அப்படியே சுற்றிட்டு உப்பு வந்து இந்த தண்ணியோட ஃபுல்லாக கலக்கிற மாதிரி எடுத்து சேர்த்தோன்னா மாவு வந்து இன்னும் நல்லா புளிச்சு சூப்பராக வருங்க. இந்த மாவு நான் ரொம்ப கம்மியாக தான் பண்ணியிருக்கிறேன். எனக்கு ரெண்டுலேருந்து மூணு நாள் தான் அதிகமாக வருங்க. ஸோ இதை வந்து அப்படியே எடுத்து மாற்றிட்டு கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாவை வந்து இந்த உப்பு தண்ணியோட சேர்ற மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நைட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சோன்னா மாவு புளிக்கிறதுக்கு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் இங்கே ஆகுங்க. நம்ம ஊருனா ஆறு மணி நேரத்துலேயே மாவு நல்லா புளிச்சு ரெடி ஆகிடும். இப்போ நான் மறுநாள் காலையில் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். மாவு வந்து இப்போ சூப்பராக பொங்கி வந்துருச்சுங்க. எனக்கு வந்து மாவு பொங்கி வந்தாலே அதை பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கரண்டியில் எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியுது இல்லையா? இப்போ வந்து இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரே ஒரு சிவப்பு கலர் குடமிளகா எடுத்துக்கிறேங்க. இந்த சிவப்பு கலர் குடமிளகா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு வெஜிடபிளுங்க. கேனடாவில் நமக்கு நம்ம ஊர் காய்கறிகள் நிறையா கிடைக்காததுனால இங்கே என்ன காய்கறி கிடைக்குமோ அதை முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு நம்ம சேர்த்துக்கிறது நல்லது. ஸோ இது வந்து இப்போ நான் இந்த மாதிரி கட் பண்ணி விதையெல்லாம் எடுத்துட்டு சாப்பரில் போட்டு ஃபைனாக சாப் பண்ண போகிறேன். இது கூடவே நான் வந்து வெங்காயமும் சேர்க்க போகிறேங்க. இது ரெண்டும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணதுக்கப்புறம் இதை ஒரு பாத்திரத்தில் நான் தனியாக மாற்றிக்கிறேங்க. இந்த சிவப்பு கலர் குடமிளகா இல்லை பச்சை கலர் குடமிளகா சேர்த்தாலுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக குழந்தைங்களால் கண்டுபிடிக்க முடியாது. இதுக்கு தேவையான உப்பு நான் கொஞ்சமாக சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரக பொடியும் வெறும் இந்த காய்க்கு மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்று சேர இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாங்க. அடுத்ததாக இதுக்கு சூப்பராக ஒரு சைட் டிஷ் பண்ண போகிறேங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து வந்து நல்லா பொரிஞ்சதும் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துட்டு கொஞ்சமாக நான் வந்து இஞ்சியும் கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. இவ்வளோ தான் இந்த சட்னியில் வேலை. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துடலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா இந்த சூட்லேயே மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துடலாங்க. இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் வதக்க வேணாங்க.
டக்குன்னு அந்த உளுந்து பொரிஞ்சதும் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். சின்ன துண்டு புளி, இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக பெருங்காயப்பொடி. ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்தோன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சோன்னா அந்த புதினா ஃப்ளேவர், கொத்தமல்லி ஃப்ளேவரில் இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கடைசியாக இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்க்குறதுக்கு அரை ஸ்பூன் எண்ணெயில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சோன்னா ரொம்பவே டேஸ்டியான க்ரீன் கலர் சட்னி ரெடி ஆகிடுங்க. இந்த மாதிரி சட்னி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசைக்கு இந்த சட்னி நல்ல காம்பினேஷனாக இருக்குங்க. மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு கல் சூடானதும் ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துட்டு இது வந்து நான் ரொம்ப திக்கான அடை மாதிரி கல் தோசை மாதிரி தான் சாஃப்டாக ஊற்றி எடுக்க போகிறேங்க. மாவை நம்ம கல்லில் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கலவையை இது கூட சேர்த்துடலாங்க. இந்த தோசையை நம்ம திருப்பி போட போகிறது கிடையாது. அதனால கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வேக வச்சு எடுத்தோன்னா இந்த காய் வந்து அப்படியே உங்களுக்கு இந்த சூட்டில் வெந்து வந்துருங்க. சுற்றி இதுக்கு தேவையான எண்ணெயும் சேர்த்துட்டு கடைசியில் இந்த பாட்டமில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா இந்த அடை தோசை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். நிஜமாவே இது ஒரு கம்ப்ளீட் மீலாக இருக்குங்க. ரெண்டு தோசை சாப்பிட்டாலே ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும். டயபெட்டிஸ் இருக்கிறவங்க கூட இது ட்ரை பண்ணலாம். ரொம்பவே நல்ல ஆப்ஷன் தாங்க. இதுக்கு இந்த சட்னி சேர்த்து தான் நான் இன்றைக்கி காலையில் என் பொண்ணுக்கு நான் செஞ்சு கொடுத்தேன். இப்போது அடுத்ததாக நான் வந்து இதே மாவில் நல்ல பேப்பர் ரோஸ்ட் மாதிரி கிறிஸ்பியான தோசை குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிச்சது எப்படி பண்ணலாங்கிறது ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு ஒரு சட்னி சிவப்பு குடமிளகா வச்சு ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. நான் அதிகமாக சிவப்பு குடமிளகா யூஸ் பண்ணுவேன். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி வெஜிடபிளுங்க. கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு சேர்த்துக்கணும். ஸோ இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெயில் ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக நான் வந்து இஞ்சியும் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகாயும் சேர்த்துடலாம். குடமிளகா சட்னியே நிறையா நான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க, செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது எல்லாத்தையும் எண்ணெயில் சும்மா ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கிட்டு சின்ன லெமன் சைஸ்க்கு புளியும் சேர்த்துடுறேங்க. ஆக்சுவலாக லெமன் இல்லை, நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக தேங்காய். தேங்காய் ஆப்ஷனல் தான், தேங்காய் சேர்க்கலைனாலும் இந்த சட்னி நல்லா தான் இருக்குங்க. இப்போ சின்ன மிக்சி ஜாரில் இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நம்ம வந்து காரத்துக்கு மிளகாய் இதில் சேர்க்கலை, வெறும் குருமிளகும் அதுக்கப்புறம் இஞ்சியோட காரமும் தான் இந்த சட்னியில் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. மிளகாய் சேர்க்காத இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்தோன்னா பார்க்குறதுக்கே அப்படியே பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இத்தனைக்கும் நம்ம மிளகாய் சேர்க்கவே இல்லைங்க. இதுக்கும் நம்ம வந்து ஒரு தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்கு அரை ஸ்பூன் எண்ணெயில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்து தாளிச்சாச்சு.
இப்போ இதே மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு கல் நல்லா சூடானதும் ஒரு ரெண்டு கரண்டி மாவு சேர்த்து எவ்வளோ மெல்லிசாக உங்களுக்கு வேணுமோ அந்த மெல்லிசாக நீங்கள் வந்து இந்த தோசையை வார்க்கலாங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கொஞ்சமாக நெய் சேர்த்து கொடுத்தோன்னா இன்னும் ஆசையாக சாப்பிடுவாங்கங்க. நம்ம வீட்டில் இருக்க பசங்களுக்கு ஹெல்த்தியாகவும் கொடுக்கணும், சேம் டைம் டேஸ்டியாகவும் கொடுத்தா தான் அவங்களும் ஆசையாக சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் வந்து நிறையா milletrecipes நம்ம சேனலில் ஷேர் பண்ணிட்டு வரேங்க. ப்ளீஸ் செக் பண்ணி பாருங்கள். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சிம்ப்ளி தமிழ் ஹன்ஸ்வில்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.